வணக்கம் நேயர்களே. 14ஆம் தேதி 9ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு சனிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, மனதைரியம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி காணக்கூடிய சூழல் தென்படுகிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். இடவராசி நேயர்களே, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தடைகள் விலகும். திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. குடும்பத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள் மறைந்து ஆரோக்கியமான சூழல் தென்படும். மிதுனராசி நேயர்களே, ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய உறவுக்கான சூழல் தென்படுகிறது. சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தென்படும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். கடகராசி நேயர்களே, வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். நிதானத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். அந்நியோர் விடயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மை பயக்கும். சிம்மராசி நேயர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான சூழல் உருவாகும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். புதிய செய்தி மன ஆறுதலை தரும். கன்னிராசி நேயர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். புதிய உறவுக்கான வாய்ப்பும் தென்படுகிறது. தூரடத்து செய்தி மன ஆறுதலை தரும். துளாராசி நேயர்களே, மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி ஏற்படும். விருச்சக ராசி நேயர்களே, கவலைகளை மறந்து தைரியத்துடன் செயலாற்றலாம். திடீர் அதிர்ஷ்டத்துக்கான சூழல் உருவாகும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். தனுசு ராசி நேயர்களே, மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். மனதில் இருந்த கவலைகள் மறைந்து புதிய உற்சாகத்துடன் செயலாற்றுவீர்கள். தொழில் ரீதியில் புதிய பிரச்சனைகள் உருவானாலும் தன்னம்பிக்கையுடன் வெற்றி பெறுவீர்கள். மகர ராசி நேயர்களே, தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படும். தூர இடத்து செய்தி மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தும். புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். கும்பராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திடீர் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். இறை நம்பிக்கையும் தைரியமும் அதிக தேவையாக தென்படுகிறது. மீனராசி நேயர்களே, மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகள் மறையும். பெரியோர் உதவியால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள்.